நடந்து முடிந்த மக்களவை தேர்தலுக்கு பிறகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடைக்கானலூரில் இருந்து லண்டனுக்கு சென்றுள்ளார். மேலும் இந்த அவசர பயணம் எதற்காக, லண்டனில் காவல்துறையினர் கைது செய்து விசாரணை செய்யப்பட்டுள்ளார்களா என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. லண்டனில் நிறுவனங்களை விலைக்கு வாங்கிய சபரீசன், உதயநிதி ஸ்டாலின் இந்த நிறுவனங்கள் பினாமிகளின் பெயரில் வாங்கப்பட்டுள்ளதா, இந்த நிறுவனங்களை பற்றியான அனைத்து தகவல்களையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் லண்டன் காவல்துறையிடம் கூறியதன் காரணமாக லண்டனில் தற்பொழுது விசாரணைக்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாரா என்ற ஒரு தகவலும் தற்பொழுது பூகம்பமாக திமுகவில் வெடித்துள்ளது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் தொடக்கத்தில் திமுக அடியெடுத்து வைத்திருக்கிறது. இந்த 3 ஆண்டு காலம் திமுகவின் ஆட்சியில் மக்களுக்கு நன்மை செய்திருக்கிறார்களோ இல்லையோ, திமுகவின் குடும்பத்திற்கும் குறிப்பாக கோபாலபுர குடும்பத்திற்கு அதிக அளவு நன்மைகளை செய்திருக்கிறார்கள். மேலும் பல்வேறு நிறுவனங்களையும் கிட்டத்தட்ட சபரீசன் அவர்கள் நடத்தி வரக்கூடிய ஜி ஸ்கொயர் நிறுவனம் 2021க்கு முன்பாகவும் 2021க்கு பின்பாகவும் நாம் கணக்கிட்டு பார்க்கலாம். கிட்டத்தட்ட பல்வேறு வளர்ச்சி அடைந்திருக்கிறது, பல கோடியும் சம்பாதித்திருக்கிறது. தற்பொழுது திமுகவின் அமைச்சர்களின் பினாமிகள் சொத்துக்களை இவர்கள்தான் பார்த்து வருகிறார்கள் என்ற அடிப்படை தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. பிரபல போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் 2000 கோடியே முழுமையாக ஜி ஸ்கொயர் நிறுவனத்திலும் தயாரிப்பு நிறுவனத்திலும் தான் முதலீடு செய்திருப்பதாக அவர் போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகளிடமும் அமலாக்கத்துறை அதிகாரிகளிடமும் கொடுத்துள்ள ஆதாரத்தின் அடிப்படையில்தான் தற்பொழுது இரு நபர்களையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கண்காணித்து வருகிறார்கள். அதில் ஒருவர் சபரீசன் அவர்கள் ஏற்கனவே அமலாக்கத்துறை பிடியில் இருக்கிறார், மற்றொருவர் தான் அமைச்சர். தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் லண்டன் பயணம் எதற்காக, ஓய்வு எடுப்பதற்காக என்று திமுகவினர்கள் கூறினாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு அமலாக்கத்துறை முன்வரவில்லை. விசாரணையே லண்டன் வரைக்கும் சென்றுவிட்டதாகத்தான் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. மிகப்பெரிய ஊழல், ஆசியாவிலேயே 2வது இடத்தில் திமுகவின் குடும்பம்தான் இருக்கிறதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. 3 நிறுவனங்களை வாங்கியிருப்பதாகவும் அதில் தற்பொழுது 2 நிறுவனங்களுக்கு சிஇஓவாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சபரீசனும் தான் இருப்பதாக செய்திகள் உண்மைக்கு புறம்பாக வெளியிடப்பட்டு வருகிறதா அல்லது விசாரணையின் முடிவில்தான் அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாகும் என்ற அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆனால் இன்று மாலை லண்டனில் நிச்சயமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விசாரணைக்காக காவல்துறை கைது செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணைக்கு ஒத்துழைத்து முழுமையாக அனைத்து தகவலும் பெறப்பட்டவுடன் தான் லண்டன் காவல்துறையினர் விடுவிக்கப்படுவார்கள் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதற்கு முழுமையான ஆதாரங்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நாளை காலை வெளியிடும் என்றும் தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.